வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு கணினி அறிவியல் பாடத்துக்கான காலாண்டு கொஸ்டின் தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் இருக்க எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நமக்கு வந்து ஃபஸ்ட்டு இப்போ ஒரு 15 ஒன் வேர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அது நம்ம சேனலில் இருக்க போய் பார்த்துக்கோங்க. இது வந்து தமிழ் மீடியத்துக்கான கொஸ்டின்ஸ். நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா, இது தமிழ் மீடியம் பிள்ளைங்க யாராக இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க பார்த்து இது பயனடையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வரும். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது பாடத்துக்கு வந்து உங்களுக்கு இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் அதற்கான வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு 15 ஒன் வேர்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் 15 மார்க் நமக்கு வந்து ஈஸியாக வாங்கிடலாம். ஸோ வந்து நீங்கள் ஒன் வேர்ட்ஸாக நல்லா பார்த்துக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்லோ லேர்னர்ஸாக இருந்தீங்கன்னா முதல் 15 ஒன் வேர்ட்ஸ் ஈஸியாக நம்ம மார்க் வாங்கிறதுக்கு நீங்கள் முதல் ஒன் வேர்ட்ஸ் எல்லாம் நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 மார்க் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுவும் 6 கொஸ்டின் எழுத சொல்லுவாங்க. அதுக்கு வந்து 12 மார்க்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 23வது கொஸ்டின் வந்து கட்டாய வினாவாக இருக்கும். அந்த 23வது கொஸ்டின் வந்து கண்டிப்பாக நம்ம எழுதிதாகணும். என்ன கொஸ்டின் பார்த்துக்கோங்க, சரம் என்றால் என்ன, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ நீங்கள் வந்து இதில் இருக்க எல்லா கொஸ்டினுமே சாய்ஸ் இல்லாமல் படிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு பகுதி 3ல் 3 மார்க் கொஸ்டின்ஸ். அதே மாதிரி இதுலேயும் நமக்கு ஒரு கம்பல்சரி கொஸ்டின் உண்டு. எத்தனாவது கொஸ்டின்னா 31வது கொஸ்டின் பாருங்கள். லிஸ்ட் உறுப்புகளை பின்னோக்கு வரிசையில் தலைகீழாக எவ்வாறு அணுகுவாய், இது வந்து நமக்கு கம்பல்சரியாக கொடுத்துருக்காங்க. மித்த கொஸ்டின் எல்லாமே நீங்கள் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பகுதி 4ல் பார்த்தீங்கன்னா நமக்கு 5 மார்க் கொஸ்டின். 5 மார்க் கொஸ்டின் நம்ம 5 கொஸ்டின் எழுதணும். 25 மார்க்குக்கு. நீங்கள் இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா இதில் இருக்க 10 5 மார்க்கையும் படிச்சிட்டிங்கனாலே போதும், கண்டிப்பாக உங்களால் ஈஸியாக வந்து 5 மார்க்ஸில் வந்து மார்க் அட்டன் பண்ண முடியும். இதில் இருக்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிக்கும்போது எந்த கொஸ்டினுமே சாய்ஸ் இல்லாமல் படிச்சிட்டிங்கனாலே போதும், கண்டிப்பாக உங்களால் ஈஸியாக பாஸ் ஆயிடலாம்.